ஏய், அதெல்லாம் இருக்காதா? கூட இல்லை,
பெரும்பாலும்
கூட இல்லை.
தீர வேற வழி
இல்லை.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லை, பாவங்கள் தீர வேற வழி இல்லை. துணையானவன் கையில் தந்தால் தொழுவோர்க்கு அருள்
யாவும் தருகின்ற தேவாம்பரம்.
தேவரும் மூவரும் யாவரும் வணங்கும் வேதம் தீர்த்த மலை. சிக்கி அளிப்பது முக்தி அளிப்பது பக்தி குலைத்த மலை. தேவரும் மூவரும் யாவரும் வணங்கும் வேதம் தீர்த்த மலை. தத்துவம் வேதம் உரைத்த தத்தால் நித்தமும் வாழும் மலை. தத்துவம் வேதம் உரைத்த தத்தால் நித்தமும் வாழும் மலை. தங்கம் தூயதும் ஏழுமலை ஏழுமலை ஏழுமலை. நாராயணா என்று பாராயண.
நலம் யாவும் தருகின்ற தேவாம்பரம்.
நாராயண நாராயண நாராயண. நானும் சக்தி லோகத்தை ஆட்சி புரிந்து வரும் பிரம்மனுக்கும் கலைவாணிக்கும் மகனாக பிறந்து என்னுடைய பெயர் நாரத மகாமுனி என்று பெயரைத்து சீரும் சிறப்போடு இருந்தாலும் காலையில் எழுந்து கங்கையில் நீராடி கலம்பு மலர் மாலை சூடி கழுத்தே மாலை சூடி மூ உலகம் சுற்றி வர வேண்டியவன். முதல் முதலாக சென்றேன். என் தாய் தந்தை சந்தித்து அவர் ஆசீர்வாதம் பெற்றேன். அதன் பிறகு கைலாயம் சென்றேன். என் தாத்தா ஆசீர்வாதம் பெற்றேன். வைகுந்தம் சென்று என் தாத்தா ஆசீர்வாதம் பெற்று வந்து விட்டேன். ஆனால் என் தாத்தா எடுத்துரைத்தார். ஏனென்றால் நானோ ஓர் நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிடில் என் சிரசானது 1000 சுக்களாக போக வேண்டும் என்று என்